அருமருந்த நாயகி ஸ்ரீ அபூர்வ நாயகி உடனுறை ஸ்ரீ கற்கடேஸ்வரர் திருக்கோயில் திருவிசநல்லூர். திருத்தேவன்குடி, திருவிடைமருதூர், திருவிசநல்லூர், தஞ்சாவூர் மாவட்டம். எல்லா கோயில்களிலும் சந்திரன் நின்ற நிலையில் இருப்பார். இக்கோயிலில் அமர்ந்த நிலையில், அதுவும் யோக நிலையில் இருக்கிறார். எனவே புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரங்கள் இத்திருக்கோயில் வந்து இறைவியும் இறைவனையும் வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும். தேவரால் பாடப்பெற்ற தலமாகும். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற சிறப்புடைய ஸ்தலமாகும். இத்திருக்கோயில் இந்திரன், சந்திரன், தன்வந்திரி, அகஸ்தியர், ஸ்ரீதர் ஐயாவால் வழிபட்ட ஸ்தலம். கிபி ஏழாம் நூற்றாண்டு முதலே இத்திருக்கோயில் இருந்து வருவது வரலாற்று உண்மை. முன்பொரு துர்வாச முனிவர் சிவபூஜை செய்கிறார். அந்த இடத்துக்கு ஒரு கந்தர்வன் வந்தான். அவன் துர்வாசரை பார்த்து பரிகாசம் செய்தான். அதனால் துர்வாச முனிவர் கோபமடைந்த கந்தர்வனை பார்த்து சிவபூஜையை நகைத்தாய், அதனால் நீ நண்டாக கடவாய் என்று சாபமிட்டார். கந்தர்வன் பயம் கொண்டு துர்வாசன் காலில் விழுந்து வணங்கி சாப விமோசனம். துர்வாசர் அவனை பார்த்து, நீ சிவபூஜை இகழ்ந்ததால் நீயும் சிவபூஜை செய்தால்தான் நீ பாவம் தீரும். ஆகவே பூலோகத்தில் உள்ள திருத்தேவன்குடி அகழியில் நண்டாக பிறக்க வேண்டும். அகழியில் பூக்கும் தாமரை பூவை பறித்து அத்தலத்து தேவதேவ ஈசனை வழிபாடு செய்து இப்படி ஒரு மண்டலம் செய்தால் உனக்கு ஒரு விமோசனம் உண்டாகும் என்றால், அதன்படி நண்டு வடிவில் கந்தர்வன் தினமும் அருகில் உள்ள மலர் பறித்து சுயம்புலிங்க சுவாமிக்கு பூஜை செய்தார். இதற்கிடையில் தேவலோக அரசன் இந்திரன் அசுரர்களை அழிக்கும் சக்தி வேண்டி தன் குரு பகவான வியாழ வியாழ பகவான் ஆதரவு இங்கு சிவ பூஜை செய்தார். இங்கிருந்த புஷ்கரணி ஆயிரத்தி எட்டு தாமரைகள் பறித்து வந்து சகஸ்ரநாமம் செய்தான். ஒரு நாள் நண்டு பூஜை செய்து பார்த்தான். தன் பூஜைக்கு இடையூறாக இருந்த நண்டை கொல்ல வேண்டும். அப்போது தாமே தனது சிரசில் துளை ஏற்படுத்தி கொடுக்க கந்தர்வன் அது வந்து பாவ விமோசனம். இந்திரன் தன் தவறை வந்து விமோசனம் கேட்டான். மீண்டும் ஒரு மண்டலம் பூஜை செய்து விமானம் விமோசனம் பெற்று இந்திரன் அடைந்தான். நண்டு பூஜை சிவபெருமான் இத்திருக்கோயில் கற்கடேஸ்வரர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. சிவலிங்க பானத்தில் நண்டு வழிபட்டிருக்கான அடையாள துணை வழி இருப்பதை அபிஷேக நேரத்தில் காணலாம். இக்கோயில் ஸ்தல விருட்சம் பெரியாநங்கை சிறியானங்கை விபூதி சிலையாகும். மிக பழங்காலத்தில் உறையில் வாழ்ந்த சோழ மகாராஜன் தன் பக்கவாத நோயால் வாழ்ந்தான். கைகால்களை அசைக்க முடியாமல் படுக்கையில் கிடந்தான். அரண்மனை மருத்துவர் எவ்வளவு முயன்று முடியவில்லை. ஆனால் தேவசேனர் மருத்துவராகவும் பார்வதி மருத்துவரின் மனைவியாகவும் கோலம் கொண்டு சோழ அவர்கள் சோழ மகாராஜனை கண்டு ஆறுதல். மருத்துவர் தமது விபூதி பையை அவிழ்த்து விபூதி எடுத்து நெற்றியில் பூசி சிறிதளவு தண்ணீரில் போட்டு குடிக்க செய்தார். பிறகு ஒரு ருத்ராட்சத்தை பட்டுக்கயிற்றில் கோர்த்து கழுத்தில் கட்டிவிட்டார். மகாராஜனே, விபூதியும் ருத்ராட்சமும் சிவனது வேடங்கள் இவை நோய்க்கு மருந்தாகும். மந்திரங்களும் இவைகளே. நான் நாளைக்கு வருகிறேன். முறைப்படி மருத்துவம் தொடங்கி சொல்லிவிட்டு தானும் மனைவியும் அரண்மனையை விட்டு வெளியே போய்விட்டன. அன்றிரவு மகாராஜன் நிம்மதியாக தூங்கினான். மறுநாள் பொழுது விடிந்த மகாராஜன் கண் விழித்து தானாகவே எழுந்து ப அந்த பக்கவாத நோய் இரவே குணமாகிவிட்டால் மகாராஜன் தானே நடக்கத் தொடங்கினான். இதை கண்ட அனைவரும் ஆச்சரியம். நேற்று வந்து போன மருத்துவரும் அவரது மனைவி மறுநாளும் என்று கண்டு தொடங்கலாம் என்று சிரித்தவர்கள். அரசன் பரவசம் அடைந்து மருத்துவரை வணங்கி வரவேற்றார். மருத்துவரை, நீங்கள் பூஜைக்கு ராஜன் நோய்க்கு இவைகளே மருந்தாகும். இதற்கு மேல் மருத்துவம் வேண்டுமோ என்று உங்களுக்கு மருத்துவர் உங்களுக்கு சன்மானம் அளிக்கிறேன். தாங்கள் எதை கேட்டாலும் தர சத்தம் என்றான் மருத்துவர்.
சோழ மகாராணி பார்த்து, மகாராஜனே, காவிரி வடக்கில் எங்கள் ஊர் இருக்குது. பெரிய வெள்ளம் வந்து எங்கள் ஊரில் உள்ள சிவ கிடைக்கிறது. மண் மேட்டை அகற்றி சிவாலய திருப்பணி செய்ய வேண்டும். அதுதான் நீ தர வேண்டிய சன்மானம். இசைந்த மருத்துவர் வழிகாட்ட மகாராஜன் பரிவாரம் வந்து மண் மேடிட்ட இடத்தை அடைந்த மருத்துவர் மண்மேட்டை சுட்டி காட்டி மண்மேட்டை அகற்றி மக மறைந்த பகுதியை வெளிப்படுத்தி திருப்பணி செய்ய வேண்டும் என்று மருத்துவர் கூறிவிட்டு மருத்துவர் மறைந்தவன் சோழ மகாராஜன் திகைப்படைந்தான். மருத்துவராக வந்து நோய் தீர்த்த தலத்தில் இறைவன் என்ற அறிஞர்கள் மகாராஜன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை விட்டு மண்மேட்டாக வெள்ளத்தால் இருந்த கோயில் இருந்த சுயம்புலிங்கத்தை கண்டான். அம் கிடைக்காமல் புதிதாக ஒரு அம்மன் சிலையை செய்தான். தனது பக்கவாத நோயை குணப்படுத்த இறைவன் மருத்துவரம் வந்ததால் புதிதாக செய்த சிலைக்கு அருமருந்தம்மை சுவாமிக்கு அருமருந்துடையார் என்று பெயர் சூட்டினான். குடமுழுக்கும் சேவிக்க ஒரே சில ஆண்டுகளுக்கு பிறகு கோயிலை சுற்றியுள்ள புரிந்தபோது மண்ணில் ஒரே ஒரு பிறந்த அம்மன் சிலை. இத்தகவலை மகாராஜன் தெரிவித்தனர். சோழ மகாராஜன் அங்கே வந்து புதிதாக புரிந்தார். அவளை மகாராஜரிடம் தெரிவித்தனர். அங்கே உள்ள அம்மன் கோயில் கட்டி அபூர்வமாக கட்டி அபூர்வ நாயகி என்று பெயர் சொன்னார். கோவிலை சுற்றுலாக நவபாஷண கிரகங்கள் இருந்ததாகவும் அகில நீரில் நீராடி அருமருந்தனாக நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அந்த எண்ணெயை உட்கொண்டால் சகல வியாதிகளும் நிவர்த்தியாகும்.